கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். கடந்த 5 மாதங்களை அற்புதமாய் முடிக்க பண்ணின கர்த்தர் இந்த புதிய மாதத்திலும் புதிய வாக்குத்தத்தத்தினாலும் ஆசீர்வாதங்களினாலும் நம்மை நிறைக்க வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பிலே போடப்படும் காட்டு புஷ்பத்தை தேவன் உடுத்துவிக்க வல்லவராய் இருப்பாரானால் நம்மை உடுப்பிப்பது அதிக நிச்சயம் என்ற விசுவாசத்தை மனதில் பதித்தவர்களாய் இந்த புதிய மாதத்தை துவங்குவதற்கு தேவாதி தேவன் கிருபை செய்வாராக. இந்த மாதத்திலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்த வார்த்தை சகரியாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று பார்க்கிறோம். இந்த மாதத்திலும் சேனைகளின் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, கர்த்தருடைய ஆவியின் அபிஷேகத்தால் எல்லாம் ஆகும். நம்முடைய பலத்தினாலோ பராக்கிரமத்தினாலோ அல்ல, தேவ ஆவியானவர் உங்களுக்குள் கிரியை செய்யும் போது சகலம் நன்மையின் ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். அன்பானவர்களே, 2 ராஜாக்களின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே, அப்பொழுது யோசபாத், நாம் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி கர்த்தருடைய தீர்க்கதரிசி ஒருவரும் இங்கு இல்லையா என்று கேட்கிறதை பார்க்கிறோம். யோசபாத் ராஜா, அந்த வனாந்தர பாதையிலே போகிறோம், தண்ணீர் இல்லை, எதிரிகள் பின்தொடர்ந்து வருகிறார்கள், என்ன செய்வது என்று தெரியவில்லை, முன்பாக போக முடியாது, பின்பாகவும் போக முடியாது, சரியான வழி தெரியவில்லை. சேனை வீரர்களும் மிருக ஜீவன்களுக்கும் தண்ணீர் இருந்தால்தான் அடுத்த காரியத்தை நடப்பிக்க முடியும். இந்த சமயத்தில் தீர்க்கதரிசி யாரும் இல்லையா என்று கேட்டபோது, எலியாவின் கைகளுக்கு தண்ணீர் வார்த்த சப்பாத்தின் குமாரனாகிய எலிசா இருக்கிறான் என்று சொன்னவுடன் யோசபாத் சொல்லுகிறான், அவனிடத்தில் கர்த்தருடைய வார்த்தை இருக்கும் என்று சொன்னான். அபிஷேகத்தின் சால்வை எலிசா மீது விழுந்தது. அவன் அந்த அபிஷேகத்தை அனல் மூட்டினதால் அவன் மீது கர்த்தருடைய வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை மற்றவர்களுக்கு நேராக கடந்து போகும்போது அவர்களை ஆறுதல் படுத்தி அனல் மூட்டுதலாய் இருக்கும். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் மீது உள்ள அபிஷேகத்தை அனல் மூட்டும் போது கர்த்தருடைய வார்த்தை உங்கள் மீது இருக்கும். அது உங்களை உற்சாகப்படுத்துவது மட்டுமன்றி உங்களை நாடி வருகிற ஒவ்வொரு மனிதனின் காயங்களை கட்டி அவர்களை ஆறுதல் படுத்தும். நீங்கள் அபிஷேகத்தின் வல்லமைக்குள்ளாகும் போது உங்களை காண வருகிறவர்களை ஆறுதல் படுத்தும் வார்த்தையை உங்கள் வாயில் வைப்பார். இந்த ஆவியின் வல்லமையை பெற்றுக்கொள்ளும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய தேவன் கிருபை செய்வாராக.
யோசபாத் ராஜாவின் எல்லா வருத்தங்களையும் சோர்வுகளையும் மாற்ற வல்லமை உள்ளது தேவாதி தேவனுடைய வார்த்தை என்பதை தீர்க்கதரிசி உறுதிப்படுத்தினார். கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற எலியா தீர்க்கதரிசி கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொன்ன வார்த்தை என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்கிறார் என்ற வார்த்தையின்படியே பள்ளத்தாக்குகள் தண்ணீரால் நிரப்பப்பட்டது. எனக்கு அன்பானவர்களே, இந்த மாதம் உங்கள் குடும்பங்களுக்குள் காணப்படும் பள்ளத்தாக்குகள் ஜீவ தண்ணீரால் நிரப்பப்படும். உங்கள் ஆவிக்குரிய வறட்சிகள் தேவ ஆவியின் அபிஷேகம் நிரம்பக்கூடியதாயிருக்கும். உங்கள் மீது ஊற்றப்படும் அபிஷேகத்தின் வல்லமை சத்ருவின் பிடியில் இருந்தும் மரண கண்ணிகளில் இருந்தும் சிக்கி தவிக்கும் மக்களை விடுவிக்கும்படியும் உங்களுக்குள் கிரியை செய்யும். அபிஷேகம் உங்களுக்குள் கிரியை செய்யும் போது அநேக இருளுக்குள் வாழும் மக்களை வெளிச்சத்துக்குள் கொண்டு வர போதுமானதாயிருக்கும். என கண்பானவர்களே, அபிஷேகத்தின் பலன் நம்மேல் ஊற்றப்படும் போது நீங்கள் காலூன்றி நின்று ஜெயம் எடுக்க முடியும். சோர்ந்து போன யோசபாத்தை பலப்படுத்தின அந்த ஆவியானவர் உங்களுடைய சோர்வுகளை எல்லாம் மாற்றி புதிய பலத்தால் வல்லமையால் இடைக்கட்டி உங்களை ஆசீர்வதித்து நன்மையினால் நிரப்புவாராக. சங்கீதக்காரன் சொல்கிறான் 23:5, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்கிறான். அன்பானவர்களே, அபிஷேகநாதர் உங்களுக்குள் வரும்போது உங்கள் மண்பாண்ட பொக்கிஷம் நிரம்பி வழிந்து அநேகரை ஜீவனுக்குள்ளாய் கொண்டு வருகிறதாய் மாறும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசுகிற நல்ல பிதாவே, இந்த புதிய மாதத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கடந்த 5 மாதம் அற்புதமாய் வழிநடத்தின தேவன் இந்த புதிய மாதத்திலும் ஆவியானவருக்குள்ளாய் எங்களை வழிநடத்தி ஆசீர்வதிப்பேன் என்று வாக்குத்தத்தம் தந்திருக்கிறீர். அப்பா, யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ அந்த அபிஷேக தைலம் அவர்கள் மேல் ஊற்றப்பட்டு அவர்களுக்கு மட்டுமல்ல அநேகருக்கு அது பிரயோஜனம் உள்ளதாய் மாற கர்த்தர் கிருபை செய்வீராக. இன்றைக்கு இருள்களுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேக மக்கள் வெளிச்சத்தை காண்படி தவித்துக் கொண்டிருக்கிறாங்களப்பா. அப்படிப்பட்ட நபர்களை விடுவிக்கவும் பாவ அடிமைத்தனத்தின் நுகங்களை உடைத்து ஜெயமெடுக்கவும் கர்த்தர் கிருபை செய்வீராக. உன்னத கிருபையின் ஆசீர்வாதங்கள் உம்மை நம்பி வருகிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் ஊற்றப்படட்டும். இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய அபிஷேகத்தின் நாதருடைய மகிமையின் வல்லமை வெளிப்படுவதாக. இந்த மேலான நாமம் மகிமைப்படட்டும். எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.